ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம் பிறை போலும் ஈன்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. THIRUMANDIRAM மூன்றாவது தந்திரம் அஷ்டாங்க யோகத்தினை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த அஷ்டாங்க யோகத்தில் யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகாரம் என்று சொல்லி அடுத்ததாக தியானத்தினை கூறுகிறார். தியானம் செய்யும் முறையை கூறுகிறார். தியானம் செய்வதால் ஏற்படுகின்ற நன்மையை பற்றி விளக்கி கூறுகிறார் திருமூல நாயனார் சுவாமிகள். பொதுவாக தியானம் என்பது நாம் அறிந்த ஒரு சொல். முன்பெல்லாம் யாரோ ஒருவர் செய்த தியானத்தை இன்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீடுகளில் அவரவர் வீடுகளில் செய்து கொண்டு இருக்கின்றோம். அந்த அளவிற்கு மனமானது இன்று மிகவும் நலிவடைந்ததாகவும் உறுதியற்றதாகவும் மாறியிருக்கின்றது. தியானம் என்பது நாம் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அந்த விஷயத்திலே மனதினை செலுத்துவது தியானம். அதற்காக ஒரு ஈஸ்வர உருவத்தையோ அல்லது ஒரு ஒளி வடிவையோ நாம் தியானிக்க வேண்டும். எடுத்தவுடன் தியானமானது நமக்கு சித்திக்காது. குறைந்தது தியானத்தில் மனம் ஒடுங்குவதற்கு இருபது நிமிடம் ஆகும். அதுவரை மனமானது வெளி விஷயங்களிலே சுற்றி திரியும். பிறகுதான் படிப்படியாக தன்னுடைய இயல்பு நிலையான யதாஸ்தானத்திற்கு வந்து சேரும். அதுவரை நாம் பொறுமையாக இந்த தியானத்தினை பழக வேண்டும். தியானத்தில் அமர்ந்தவுடனே பெரிய அதிசயம் ஒன்றும் ஏற்பட்டு விடாது. பொறுமையாக இதனை பழக வேண்டும். உலகியல் வாழ்க்கையில் நாம் பணம் சம்பாதிப்பதற்காக எல்கேஜி முதல் உயர்கல்வி வரை பொதுவாக பதினைந்து வருடமோ பதினெட்டு வருடமோ நாம் அதற்காக செலவிட வேண்டி இருக்கிறது. வெறும் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே. இன்றைய கால படிப்பால் ஒழுக்கமோ அல்லது மனதைரியமோ பெறப்படுவதில்லை. வெறும் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே இவ்வளவு நாள் நாம் படிக்க வேண்டியதாக இருக்கிறது.
இங்கு நாம் பார்க்கின்ற விஷயமோ மனம் சார்ந்த விஷயம், கண்ணுக்கே புலப்படாத விஷயம், சூக்ஷ்மமான விஷயம். இதனை அறிந்து கொள்வதற்கு மனதை அறிந்து கொள்வது என்பது ஒரு நாளிலோ அல்லது ஒரு மணி நேரத்திலோ நடந்து விடுகின்ற விஷயம் அல்ல. இதற்கு நம்மிடம் பொறுமை, நேரம் நேரம் கொடுக்க வேண்டும். அதற்காக மனமானது தியானத்திலோ அல்லது உயர்ந்த விஷயங்களிலோ நமக்கு நாட்டமானது ஏற்பட வேண்டும். அவ்வாறாக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த தியானமானது நமக்கு சித்திக்கும். இங்கு தியானம் செய்வதற்கு பொதுவாக காலை நேரமோ அல்லது மாலை நேரமோ உகந்ததாக சொல்லப்படுகிறது. காரணம், அந்த நேரத்தில் பிராணசக்தியானது அதிகம் இருக்கும் வாயு மண்டலத்தில். அடுத்ததாக சத்துவ புத்தியானது அந்த நேரத்தில் மிகுந்து இருக்கும், சத்துவ குணமானது அந்த நேரத்தில் மிகுந்து இருக்கும். ஆகவே தியானம் செய்வதற்கு அந்த நேரம் உகந்ததாக சொல்லப்படுகிறது. தியானத்தில் மனம் நமது கட்டுப்பாட்டில் வருவதற்கு சிறிது நேரமானது எடுத்துக்கொள்ளும். எடுத்தவுடனே மனமானது உடனே அடங்கிவிடாது. பிறகு படிப்படியாகத்தான் தன்னிலைக்கானது ஏற்படும். இந்த தியானத்தினை செய்வதற்கு யாரை பற்றி கொள்ள வேண்டும் என்றால், பற்றற்றான் பற்றினை பற்றுக. பற்றில்லாத அந்த இறைவனுடைய திருவடியை நாம் தியானிக்க வேண்டும். ஒரு மூர்த்தியையோ நமக்கு இஷ்டமான தேவதைகளையோ எடுத்துக்கொண்டு அந்த தேவதைகளுக்கு நாம் ஆராதனை செய்வது போன்றும், அவர்களை அவர்களை புகழ்ந்து ஸ்லோகங்கள் பாடுவது போன்றும் நம் மனதில் ஆரம்ப காலகட்டத்தில் இத்தகைய பயிற்சிகளை செய்ய வேண்டும். மனதை பழகியான பிறகு மனதை அதுவாகவே இயல்பு நிலைக்கு சென்றுவிடும். அங்கு முயற்சியானது அதிகம் தேவைப்படாது. ஆரம்ப காலகட்டத்தில் அது உலகியல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் அதற்கென்று நேரமானது நம்மால் கொடுக்கப்பட வேண்டும். பொறுமையானது நம்மால் கடைபிடிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தியான சித்திகள் நமக்கு கைகூட பெறும். தியானத்தின் வகைகளாக இரண்டு விதமான தியான முறைகள் இருப்பதாக இங்கே திருமூல நாயனார் அவர்கள் நமக்கு எடுத்து கூறுகிறார். அது சிவ தியானம், பரதியானம் என்று கூறுகிறார். அதனை தனது பாடல் வரிகளில் குறிப்பிடுகிறார். வருமாது ஈரெட்டுள் வந்த தியானம் பெருவாத புந்தி புலன் போக மேவ மேவம் உருவாய சக்தி பர பரத்தியானம் முன்னும் குருவார சிவத்தியாம் யோகத்தின் கூரே. இங்கு பரதியானம் சிவ தியானம் என்று கூறுகிறார்.
பரதியானம் என்பது புத்தியானது மேலான விஷயங்களில் சிந்தித்தல், இறைவனையே சிந்தித்தல். சகுன இதனை சகுன ரூப தியானம் என்று கூறலாம். இறைவனை ஒரு வடிவமாக எடுத்துக்கொண்டு ஒரு உருவமாக நினைத்து அவருடைய திருவடியில் முதல் உச்சந்தலை வரை தியானித்தல் மனமானது ஒன்றுபடும். அவ்வாறாக தியானிப்பது சகுன ரூப தியானம் என்று சொல்லப்படுகிறது. இதனையே இங்கு திருமூல நாயனார் அவர்கள் பரதியானம் என்று கூறுகிறார். இரண்டாவதாக சிவ தியானம். சிவ தியானம் என்பது இறைவனையே ஒளி வடிவாக நாம் தியானித்தல் சிவ தியானம் என்று சொல்லப்படுகிறது. இதனை இதனை நிர்குண தியானம். இங்கு இறைவனை உருவமாக பார்க்காமல் ஒளி வடிவமாக பார்ப்பது நிர்குண தியானம் என்று சொல்லப்படுகிறது. ஆக பரதியானம், சிவ தியானம். பரதியானம் என்பது சகுண பிரம்ம தியானம், சிவ தியானம் என்பது நிர்குண பிரம்ம தியானம். ஆக இரண்டு விதமான யோக நிலையை இங்கு கூறுகிறார். இந்த யோகத்தினை பயில்வதால் ஏற்படுகின்ற நன்மையும் கூறுகிறார். மனமானது தன்னுடைய இயல்பான வெளி விஷயங்களிலிருந்து, உலக விஷயங்களிலிருந்து, துயரங்களிலிருந்து தன்னை வலுவுடையதாக மாற்றிக்கொள்கின்ற திறனை பெறும் என்று கூறுகிறார். வெளி விஷயங்களை நாடாது தடுத்து நம்மை காக்க செய்வது தியானம். மனதினை காப்பதன் மூலம் நமது உடலும் ஆரோக்கியம் பெறும், உடலும் நன்மை பெறும் என்று கூறுகிறார். அதனை பாடல் ஐநூற்று தொண்ணூற்றி ஒன்பதாவது பாடலின் மூலமாக விளக்குகிறார். புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே. இந்த மனமானது புண்ணாகி போய்விடுகிறது. வெளி விஷயங்களை எண்ணி எண்ணி, உலகத் துயரங்களை எண்ணி எண்ணி, குடும்பத்தை நினைத்து, குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளை நினைத்து, தனது பெற்றோர்களை நினைத்தோ உறவினர்களை நினைத்தோ மனமானது புண்ணாகி போகிறது. அந்த புண்ணாகி போன மனதை செம்மையாக்குவது தியானம். ஆகவே தியானம் பழகுவது மனதிற்கு உறுதியை கொடுக்கிறது, உடலுக்கும் அவை நன்மையை செய்கிறது. ஆகவே தியானத்தை பழகுங்கள் என்று இங்கே திருமூல நாயனார் அவர்கள் நமக்கு எடுத்து இயம்புகிறார். மனிதன் மூளையில் இரண்டு விதமான பாகமானது இருக்கின்றது. ஒன்று இடபாகம், மற்றொன்று வலபாகம். ஒரு பாகத்தில் உலக விஷயங்களை பற்றி நினைக்கும், தன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதனை அறி அதனை பற்றி அறிவதில் ஆர்வமானது ஏற்படும். அது மனிதனின் ஒரு பாகத்தினுடைய மூளையினுடைய செயல். மற்றொரு பாகமானது தன்னை தான் யார், தன்னை பற்றி அறிவதில் ஆர்வமானது ஏற்படும். இறைவன் என்பது என்ன, இறை சிந்தனையில் மனதை செலுத்துவது மூளையினுடைய ஒரு பாகத்தினுடைய செயல்.
ஆக இதனையே தான் இங்கு கண்ணாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்து அப்படிங்கிறார். கூட்டம், இவையெல்லாம் கூட்டமாக இருக்கிறது. எது? கண் நாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்து. கண்ணு, நாக்கு, மூக்கு, செவி இவையெல்லாம் இந்த ஐந்து உறுப்புகளும் ஞானேந்திரியங்களும் ஞான கூட்டம் என்று கூறுகிறார். இவையெல்லாம் என்ன பண்ணுகிறன? இதெல்லாம் தியானத்திற்கு நமக்கு உதவி செய்கின்றன, பேரொலியை எழுப்புகின்றன, மனதினுள் பேரொலியை எழுப்புகின்றன என்று கூறுகிறார் என்று கூறுகிறார். மேலும் மற்றொரு பாடலில், ஒருபொழுது உண்ணார் உடலோடு உயிரை, ஒருபொழுது உண்ணார் உயிருட் சிவனை, ஒருபொழுது உண்ணார் சிவனுரை சிந்தையை, ஒருபொழுது உண்ணார் சந்திர பூவையே. ஒருபொழுதும் உண்ணார், ஒருபொழுதும் உண்ணார் என்றால் ஒருபொழுதும் எண்ணாதவர்கள், எப்பொழுதும் எண்ணாமலே இருக்கிறார்கள். எதனை? உடலோடு உயிரை. இந்த உயிரானது உடலோடு கட கலந்திருப்பதை எண்ணியே பார்ப்பதில்லை. தன்னை உடலாகவே நினைத்து கொண்டு அதனை பற்றியே சிந்தித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். பிறகு ஒருபொழுது உண்ணார், ஒருபொழுதும் எண்ண மாட்டார்கள். உயிருட் சிவனை, அந்த உயிருள் உறைந்திருக்கின்ற சிவனை எண்ணியே பார்ப்பதில்லை என்று கூறுகிறார். மேலும் ஒருபொழுது உண்ணார் சிவனுரை சிந்தையை, சிவன் மீது சிந்தனையே கொள்ள மாட்டார்கள். முதலில் முதலில் கூறுகிறார், உடலோடு உயிர் இருப்பதை அவர்கள் அறிவதில்லை. இரண்டாவது, இந்த உடலில் சிவன், அந்த உயிருக்கு உயிராக இருக்கின்ற சிவனை நினைப்பதில்லை. பிறகு சிவனையும் நினைப்பதில்லை, சிவ சிந்தனையும் இல்லை. இவர்கள் இவர்களை பற்றி அறியாமை என்னென்று கூறுவேன் என்று தன்னை இவ்வாறாக நொந்து கொள்கிறார். இவர்களெல்லாம் இவ்வாறாகவே இருக்கிறார்கள் என்று இறைவன் தன்னை விலக்கி கொண்டு எப்பொழுதும் தன்னை காட்டிக்கொண்டு இருக்கின்ற அந்த இறைவனை உலக மக்களாகிய உலக மக்கள் வெளி விஷயங்களில் சென்று மனதை புண்ணாக்கி கொண்டு இறைவனை அறியாமல் வீணே காலம் கழித்து அழிந்து போகிறார்கள் என்று கூறுகிறார். மேலும் மற்றொரு ஸ்லோக பாடலில், மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி சினத்து விளக்கினை செல்ல நெருக்கி அனைத்து விளக்கும் திரியொக்க தூண்ட மனத்து விளக்கது மாயா விளக்கே. இந்த மனதை விளக்கென்று கூறுகிறார். பொதுவாக நாம் விளக்கு ஏற்றுவோம், கோயில்களிலோ வீடுகளிலோ விளக்கு ஏற்றுவது வழக்கம். அந்த விளக்கினுடைய தத்துவத்தை இங்கு விளக்குகிறார். அந்த விளக்கு அறையில் இருக்கின்ற இருளை போக்கும். ஆனால் மனம் மனதில் ஏற்றப்படுகின்ற விளக்கு, அறிவு விளக்கு, ஞான விளக்கானது மனதில் இருக்கின்ற நம்மிடம் இருக்கின்ற அறியாமையை நீக்கும் என்று கூறுகிறார். அதற்கு ஒரு உவமையாக, எடுத்துக்காட்டாக விளக்கு, திரி, எண்ணெய் இதனை எடுத்துக்கொண்டு இங்கு நமக்கு விளக்குகிறார். மனவிளக்கை எவ்வாறாக ஏற்றுவது என்பது இதன் மூலமாக நாம் நமக்கு எடுத்து இயம்புகிறார். விளக்கின் நெருப்பானது எப்பொழுதும் விளக்கானது நெருப்பானது மேல் நோக்கி தான் எரியும், கீழ் நோக்கி எரியாது. ஆனால் நமது மனமோ கீழ் நோக்கி செல்கின்ற விஷயத்தை உடையது. அதனுடைய சுபாவம் கீழான விஷயங்களில் சென்று சென்றே பற்றும். யாராவது நமக்கு கெடுதல் செய்தால் அதனையே நினைத்து கொண்டு இருக்கும். எங்கோ ஏதோ ஒரு தேசத்தில் நடந்திருக்கின்ற ஒரு தீமையை நினைத்து கொண்டு வருத்தப்படும். எப்பொழுதும் நடந்த நமக்கு நடந்த அவமானங்கள், துக்கங்கள், துயரங்கள் அதனை எடுத்துக்கொண்டு துயரப்படும். ஆக கீழான விஷயத்தினை நாடுவது என்பது மனதினுடைய சுபாவம், இயற்கை. மனம் என்றால் அவ்வாறாக தான் இருக்கும். அதனை அறிவினுடைய துணை கொண்டு நாம் மேல் நோக்கி எழுப்ப வேண்டும். அதனை இங்கே விளக்குக்கு உதாரணமாக சொல்லப்படுகிறது. விளக்கு எவ்வாறு எப்படி நெருப்பானது மேல் நோக்கி எரியும், விளக்கானது கீழ் நோக்கி எரியாது. அது மாதிரி இந்த மனதினை அறிவின் துணையோடு நாம் மேல் நோக்கி எழுப்புதல் வேண்டும். உயர்வான சிந்தனை, உயர்வான சிந்தனைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். கீழான சிந்தனைகள் என்ன? அகங்காரம், ஆணவம், கோபம், காமம், ஆசை, பேராசை, இவையெல்லாம் மனதில் இருக்கின்ற கீழான எண்ணங்கள். இதனை இதனை நாம் விலக்கி அதனுள் உறைந்திருக்கின்ற சிவனை நாம் காணுதல் வேண்டும். அவன் தீபஜோதியாக இருக்கின்றான். அவன் எப்பொழுதும் பிரகாசமானவனாக இருக்கின்றான், மங்கள ரூபமாக இருக்கின்றான். அவனை நாம் காணுதல் வேண்டும் என்று கூறுகிறார். இப்போ அறிவு என்ப அறிவு என்பது இங்கு திரியாக வைத்து மனதின் விளக்கை, மனதானது விளக்கை தூண்டும் பொழுது அங்கு எப்பொழுதும் நீங்காத பிரகாசமானது, மங்களமானது, ஒளியானது, சிவ சிந்தனையானது நமக்கு ஏற்படும். அவன் அந்த சிவனை, சிவன் என்றால் மங்கள ரூபம், அந்த மங்களமான ரூபத்தினை நாம் காணலாம் என்று கூறுகிறார். கோபம்தான் நெருப்பு. அந்த கோபமான நெருப்பினை அதனை சிவமயமாக்கி திரியில் பற்ற வைத்து விஷயங் விஷயங்களான எண்ணெய்களை வற்ற செய்தல் வேண்டும் என்று கூறி இந்த பாடலை நிறைவு செய்கிறார். மேலும் கூட பல பாடல்களை இந்த தியானத்திற்காக பாடியுள்ளார். அடுத்து வருகிற நாட்களில் பார்த்து மகிழ்வோம். ஓம்.
மூர்த்தியெல்லாம் வாடி எங்கள் மௌன குருவாடி அருள் வார்த்தை என்றும் வாடி அன்பர் வாடி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரி ஓம்.